என்ன இன்னும் பிங்கி தூங்கிட்டே இருக்காளா? ஏங்க வந்து சாப்பிடுங்க வாங்க. பூரியும் உருளைக்கிழங்கும் செஞ்சுருக்கேன், வாங்க சாப்பிட்லாம்.
நீ போமா சரோஜா, எத்து வை, நான் வரேன்.
பிங்கி செல்லம் எழுந்துருமா, அம்மா பூரி சுட்டி வச்சிருக்கேன், வா. உனக்கு பிடிச்சது செஞ்சிருக்கேன்டா செல்லம், வாடா செல்லம் எழுந்துருங்க.
அம்மா கொஞ்ச நேரம் பொறுத்து வரேம்மா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுமா.
செல்லம் நீ வந்து சாப்பிடுமா செல்லம், அப்புறம் எல்லாம் காலி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் உனக்கு கிடைக்காது செல்லம், எழுந்து வாடா தங்கம்.
வாமா போலாம். அப்பா நீங்க வரலையா சாப்பிட்றதுக்கு? வாப்பா போய் நம்ம சாப்பிடலாம்.
இதோ வந்துட்டேன் செல்லம்.
இந்தாங்க பூரி உருளைக்கிழங்கும் சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
வாங்கம்மா சாப்பிடுங்க, வாங்கம்மா.
வாங்க பாட்டி சாப்பிடுங்க, வாங்க உட்காருங்க பாட்டி.
சரோஜா அம்மா வந்திருக்காங்க, அம்மாவுக்கு சாப்பாடு கொண்டு வா.
இந்தாங்க அத்தை, உங்களுக்காக களி செஞ்சுருக்கேன், சாப்பிடுங்க அத்தை.
இங்கே பாத்தியாடா நடராஜ், உன் பொண்டாட்டி பண்ணுற வேலையெல்லாம் சரியாக இருக்கான்னு பாரு. உங்களுக்கெல்லாம் பூரி உருளைக்கிழங்குன்னு கொடுக்குறா, எனக்கு களி களி செஞ்சு போடுறா. இது என்ன ஒன்றும் கேட்க மாட்டியா? எனக்கும் சாப்பிட்ணும், நல்லது போலது சாப்பிட்ணுன்னு எனக்கும் ஆசை இருக்காதா? உன் பொண்டாட்டி எனக்கு மட்டும் பூரியே கொடுக்க மாட்டேன்றா, பூரி கிழங்கும் கொடுக்க மாட்டேன்றா.
சரிம்மா வருத்தப்படாதம்மா, நான் கேட்குறேம்மா, இருமா. சரோஜா சரோஜா இங்கே வாயேன்.
என்னங்க சொல்லுங்க, உங்களுக்கு கிழங்கு வேணுமா, எடுத்துகிட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். எங்கள் அம்மாவுக்கு பூரி கொடுக்காம எதுக்கு களி செஞ்சு கொடுக்குற? எங்கள் அம்மா மட்டும் எவ்வளோ சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு பூரியே கொடுக்க மாட்டேன்ற, நீங்கள் மட்டும் புசு புசுன்னு பூரி சுட்டு துண்டுறீங்கன்னு எங்கள் அம்மா கேட்குறாங்க. உன் பொண்டாட்டியை கேட்க மாட்டியான்னு கேட்குறாங்க. ஏன் எங்கள் அம்மா கேட்டாந்து கொடு.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எடுத்துன்னு வந்து குத்துருவேன். அப்புறம் பிபி ஏறி போச்சு, சுகர் கூடி போச்சுன்னு சொன்னால் நான் பொறுப்பு கிடையாதுப்பா.
எனக்கு கல்லாட்ட உடம்புடா. அந்த காலத்தில் 1 கிலோ ஆட்டுக்கறியை ஒன்றா துண்ண வேண்டாம் நான். என் உடம்புக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா. எத்தனை வர சொல்கிறா முதல்ல.
எனக்கு ஒன்றும் இல்லை, நான் எடுத்துன்னு வந்து குத்துடுறேன். அப்புறம் உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலாக அலையுங்க.
இருமா, அதை கொண்டு வந்துடுவா, சாப்பிடுவ.
இந்தாங்க அத்தை பூரி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க பாட்டி, அதான் அம்மா கொடுத்துட்டாங்கல்ல, சாப்பிடுங்க.
ஏங்க உங்ககிட்ட நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் 100 நாள் வேலை இருந்து முடிஞ்சிச்சு, அதனால் நான் டிஃபன் கடை போடலான்னு இருக்கேன். நான் போய் போடுறேன், நீங்கள் பாருங்கள். வீட்டுக்குள்ளே இருந்தால் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை தான் வரும். அதனால் நான் வெளியே எதனா வேலை பார்த்துக்கிறேன்.
என்னடா உன் பொண்டாட்டி டிஃபன் கடை போட போகிறேன்றா?
வீட்டில் இருந்தால் சண்டை வரும்னு பயப்படுறாம்மா. எதனா ஒரு வேலை செய்யட்டும் விடுங்க. அம்மா சரோஜா ரொம்ப நல்ல பொண்ணுமா, நீங்கள் அவளை தப்பாக நினச்சிக்காத. உன் உடம்புக்காக தான் அவள் பார்க்குறா. பிபி சுகர் இருக்கு இல்லை உனக்கு? பூரி சாப்பிட்டா எண்ணெய் பிபி ஏறிடும். சுகர் வந்து உருளைக்கிழங்கு சுகர் இருக்குது, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா சுகர் ஏறிடுமா. அதுக்கு தான்மா சரோஜா அது மாதிரி சொல்கிறா. கொடுக்காத உனக்குக்காக களி செஞ்சு போடுறாம்மா. யாரும்மா ஒரு வேலையாக செஞ்சு போடுறதுக்கு இல்லாத ரெண்டு வேலையாக செய்கிறா இல்லை, உனக்கு தனியாக செய்கிறா, வீட்டுக்கு தனியாக செய்கிறா. ஏம்மா அவளை நீ புரிஞ்சிக்கவே மாட்டேன்ற?
போடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. வயசான நாளில் நான் எல்லாத்தையும் சாப்பிட தாண்டா செய்வேன்.
எதனாலும் செய்யுமா, உடம்ப கண்ட்ரோலில் வச்சுக்குமா. அப்புறம் நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
என்ன சரோஜாக்கா டிஃபன் கடை ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம் பூங்கொடி, வா பூங்கொடி, 2 தோசை சாப்பிடுது பூங்கொடி. எவ்வளோக்கா ஒரு தோசை? ஒரு தோசை 10 ரூபாம்மா, 2 தோசை 20 ரூபாம்மா. பரவாயில்லக்கா, ரோட்டு கல்லையே 20 ரூபாக்கா ஒரு தோசை. நீங்கள் 10 ரூபா தானே சொல்கிறீங்க. விஷயம் தெரிஞ்சால் எல்லா மக்களும் உங்ககிட்ட தாங்க வந்து வாங்குவாங்க. எங்கம்மா பூங்கொடி, காலையிலேருந்து உக்காந்துங்கிறேன், ஒரு கீ காக்கா கூட ஆளை காணோம். நீ தாம்மா இப்போ வந்திருக்க. அப்படியா? அப்போ எனக்கு ஒரு 2 தோசை கொடுக்கா. என்ன சட்னிலாம் செஞ்சு வச்சுருக்கீங்க?
அம்மா கார சட்னியும் கடல தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சிருக்கேம்மா. இந்தாம்மா சாப்பிடுமா. என்னக்கா சட்னிலாம் ரொம்ப தண்ணியாக இருக்குது.
என்ன சரோஜா பூங்கொடி ரெண்டு பேரும் சேர்ந்து டிஃபன் கடை ஆரம்பிச்சிட்டிங்களா?
வாமா நீலாம்பரி, உன்னை தான் இன்னும் ஆளை காணோன்னு பார்த்துட்டு இருந்தேன்.
நான் வந்துட்டேன்ல, எனக்கு ஒரு 2 தோசை கொடுங்க. எவ்வளோ ஒரு தோசை?
முட்டை தோசை இருக்குது, ரவை தோசை இருக்குது, ஆனியன் தோசை இருக்குது. என்ன தோசை வேணுமோ கேளுமா, சுட்டு தரேன்.
சரி சரி, எனக்கு ஒரு முட்டை தோசை சுட்டு கொடு சரோஜா.
சரோஜாக்கா முட்டை தோசை எவ்வளோ? முட்டை தோசை 5 ரூபாம்மா, சாதா தோசை 10 ரூபாம்மா.
பரவாயில்ல கொடுங்க சரோஜா, நான் 5 ரூபாய் தானே, நான் தரமாட்டேன். ஒரு முட்டை தோசை போட்டு கொடு.
இங்கேயே சாப்பிட்றியாம்மா, பார்சல் வேணுமா?
நான் இங்கேயே சாப்பிட்றேன். இந்த பூங்கொடி சாப்பிட்றால, நானும் இங்கேயே சாப்பிட்றேன்.
இந்தம்மா நீலாம்பரி உனக்கு முட்டை தோசை.
பா முட்டை தோசை செமையாக இருக்குதுப்பா, சூப்பராக செஞ்சுக்கிறேன். எப்படி தான் கற்றுக்கணியா போ.
சரோஜாக்கா எப்பவுமே நல்லா தான் செய்வாங்க முட்டை தோசை. அவங்க சமையலே எப்போவுமே சூப்பர் தான். இங்கே என்ன பண்ணுறீங்க எல்லாரும்?
வாக்கா புஷ்பாக்கா, வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துன்னு இருந்தேன். வாங்க வாங்க, நம்ம தோசை சாப்பிட்லாம்.
நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாம் அத்தை, இந்த பக்கம் வந்தேன். சரோஜாக்கா கடை போட்டிருந்தாங்க, அதனால் உக்காந்துங்கன்னு சாப்பிட்டுங்க ஒரு 2 தோசை. நீங்களும் சாப்பிடுங்க. என்னம்மா நீலாம்பரி நல்லா இருக்கா முட்டை தோசை?
நல்லா இருக்குது புஷ்பாக்கா, நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க.
சரோஜா எனக்கும் ஒரு முட்டை தோசை கொடுமா. என்னடா இது மாமியார் கேள்வி, நம்மளே சாதா தோசை வாங்கி சாப்பிட்றோம், இதுக்கு முட்டை தோசை வேற கேட்குதான். இந்தாக்கா புஷ்பாக்கா முட்டை தோசை சாப்பிடுங்க. சரோஜா காசு என் மருமக கிட்ட வாங்கிக்கோ. வச்சுட்டாளா செலவு, அதானே பார்த்தேன். சரிக்கா. ஆ தோசை நல்லாதாம்மா இருக்கே.
தோசையம்மா தோசை, சரோஜாக்கா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுத்து மாவும் கலந்து சுட்ட தோசை. ஒடியாங்க ஒடியாங்க மக்கள் எல்லாரும் ஒடியாங்க. இங்கே முட்டை தோசை, ஆனியன் தோசை, மசாலா தோசை, சாதா தோசை, பேப்பர் தோசை விற்கிறாங்க சரோஜாக்கா.
நீலாம்பரி பாட்டாவே படிச்சுப்புட்ட. நீங்கள் எல்லாரும் வந்து என் கடையில் சாப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி தான் முதல் நாள் கடை போட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா தோசையும் விற்று போச்சு, சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம், வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம்? உங்க ஃப்ரெண்டு நாங்க இருக்க உனக்கு என்ன கவலை? கவலையை விட்டு தள்ளு சரோஜா, நாங்க பாத்துக்கிறோம்டா.
செல்லதர வீட்டை பிறந்த பொண்ணுக்கு பொங்க கழிச்சு துணி எடுத்து கொடுக்கணும்பா. ஃபோன் பண்ணி பஞ்சவர்ணத்தை வர சொல்லு, நான் புடவைக்காரனை வர சொல்கிறேன். அன்னைக்கு வேணாலும் ஒரு புடவை எடுத்துக்கிட்டோம், பஞ்சவர்ணத்துக்கு ஒரு புடவை எடுத்துடலாம். வர சொல்லட்டா?
ஆ சரிம்மா, வர சொல்லுமா புடவைக்காரனை பார்த்து. அன்னைக்கு நீயும் பார்த்து எடுத்துக்குமா நல்லதா.
அத்தை புடவைக்காரனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டா அத்தை?
ஆ வர சொல்லுமா, வீட்டுக்கே எடுத்துன்னு வந்து சொல்லு. உன்னாலேயும் வர முடியாது இல்லையா, நம்ம வீட்டிலே பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்த வருஷம் ஆனால் நம்ம ஜவுளிக்கு போய் எடுத்து கொடுக்கலாம்.
ஹலோ புடவைக்காரா? ஆ எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. செல்லதோர அன்னக்கிளி. ஆமாம் ஆமாம், அந்த தெரு தான், வந்துருங்க.
என்னம்மா சொன்னார் புடவைக்காரு?
அத்தை வந்துடுறாராம், பக்கத்து தெருவில் தாங்கிறாராம். சரி வரமான்னு சொல்லியிருக்காரு அத்தை.
வாங்க புடவைக்காரே உட்காருங்க. புடவைலாம் எல்லாத்தையும் காமிங்க. என் பொண்ணுக்கு ஒன்று, என் மருமகளுக்கு ஒன்று எடுக்க போகிறேங்க.
சரிம்மா, அப்படியே காமிக்கிறேம்மா. இங்க பாரும்மா, இது காஞ்சி பட்டு, இது ஆரணி பட்டு, இது கைத்தறி பட்டு, இது நூல் பட்டு, இது சில்க் பட்டுமா. எது வேணுமோ எடுத்துக்கோங்கம்மா.
அதோ பிங்க் கலரில் ஒரு saree இருக்குல்ல, நல்லா பார்டர் போட்டது, அந்த சேலையை எடுங்க.
அதோ எல்லோ கலர் ஒரு சேலை இல்லைப்பா, அது ஒன்று எடுப்பா.
ரெண்டு புடவை எவ்வளோ விலைப்பா?
இங்க சேர்த்த புடவைங்க எல்லாம் ஒரே ரேட்டு தாம்மா. 1200 ரூபாய், 1200 ரூபாய், 1200 ரூபாய் தாம்மா. நீங்க எந்த புடவை வேணாலும் எடுத்துக்கலாமா. ஒரு புடவை 1200 ரூபாய்.
அப்படியாப்பா, சரிப்பா, நான் அந்த ரெண்டு புடவையும் ஏற்றுக்குறோம்.
இந்தாப்பா பைசா. சரிம்மா, 2400 ரூபாய் இருக்குமா. புடவை ஒன்றா ஃபோன் பண்ணுங்கம்மா, நான் வந்து வீட்லயே கூட கொடுத்துட்டு போறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
ஆ சரிங்கண்ணா, நீங்கள் போயிட்டு வாங்க.
டேய் செல்லதர, பஞ்சவர்ணத்துக்கு ஒரு ஃபோன் போடுறா.
இந்தாம்மா பேசுமா ஃபோனு.
ஹலோ பஞ்சவர்ணம், எப்படிம்மா இருக்க? என்னம்மா ஒரு தீபாவளி வந்தாலும் வந்து எட்டி பார்க்க மாட்டேன்ற, பொங்கல் வந்தாலும் எட்டி பார்க்க மாட்டேன்ற, நாலு கிழமை வேணா வீட்டுக்கு வரணுன்றதையே மறந்து போயிடுறியம்மா. அம்மாவை பார்க்கணும் அண்ணனை பார்க்கணுன்றதெல்லாம் எண்ணம் இல்லை.
என்னம்மா பண்ணுறது, எனக்கு இங்கேயும் வேலை இருக்குல்ல.
மா வந்து வீட்டுக்கு வந்து புடவை கட்டின்னு போம்மா. பொங்கல் முடிஞ்சதில்ல, பொங்கல் முடிஞ்சால் வீட்டில் இருக்கிற பொண்ணுங்கள்லாம் புடவை கட்டின்னு போகணும்னு தெரியாதா உனக்கு? வாமா.
ஏமா நீ வந்து புடவை கட்டின்னு போமான்னு கூப்பிட்டா தான் வர முடியும். நான் வந்து நான் வீட்டில் இருக்கிற புடவை கட்டின்னு போகிறதா? நீ வந்து எடுத்து வச்சுட்டு வாமா, புடவை எடுத்து வச்சுக்கிறேன், வந்து கட்டின்னு போமான்னு கூப்பிட்டா நான் வந்து கட்டின்னு போக போகிறேன். இதில் வேறு பேசுகிறேன்.
சரிதாண்டி அம்மா, சரிதான்.
சரி சரி, இப்போ என்னம்மா அர்ஜென்ட்டு? அன்னைக்கு வேறு டெலிவரி டேட் நெருங்கிட்டு வருது. எப்போ குழந்தை பிறக்கும் என்னன்னு தெரியல நம்மளுக்கு. இப்போ எதுக்கு அப்புறமா தான் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கட்டின்னு போகிறேன். என்ன இப்போ அர்ஜென்ட்டு?
குழந்தை பிறக்கிற நேரத்தில் பிறக்க போகுது, நீ வந்து சும்மா கட்டின்னு போ வா, அப்புறம் பார்க்கலாம்.
சரி சரிம்மா, நான் நாளைக்கே வரேம்மா.
சரிடி அம்மா, ஃபோன் வச்சிடுறேன். உன் வேலையை பாரு, நீ ரொம்ப பிஸியாக இருக்க, ஒரு ஃபோன் கூட பண்ணி பேச மாட்டேன்ற அம்மா கிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. சரிம்மா, பாய்மா.
இந்தாடா ஃபோனு.
என்னம்மா அத்தை பஞ்சவர்ணத்துக்கு என்ன சொல்கிறா? வந்து போக சொன்னா என்ன பேசுகிறா?
அவளாம்மா வந்து புடவை கட்டி போடினா, அம்மா அன்னைக்கு டெலிவரி டேட் இருக்குது, குழந்தை பிறக்கிற டைம் இல்லை, எதுக்குமா இதெல்லாம், அப்புறமா கட்டின்னு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாம்மா. நான் தான் பரவாயில்ல வாடி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ வந்து இதை வந்து கட்டின்னு போ, டெலிவரி குழந்தை பிறக்கும் போது பிறக்க போகுது அப்படின்னு சொன்னம்மா.
என் மேலே உண்மையிலேயே என் நாத்தனாருக்கு ரொம்ப பாசம் அத்தை.
ஆமாம்மா, அவள் ரொம்ப பாசக்கார பொண்ணுதாம்மா. ஆனால் அவளை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க.
யார் புரிஞ்சுக்கணுனாலும் புரியலனாலும் என் நாத்தனாரை பற்றி எனக்கு தெரியும் அத்தை. என் நாத்தனார் ஒரு குழந்தை மாதிரி.